வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது MM goat farm YouTube channel. உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த உளுந்தங்குருணையை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக இருக்க போது. நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்ருக்கோம். அகத்தி, கோய் ஃபஸ்ட் 29, சவுண்டல், வேலி மசாலா. உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம 1/4 கிலோலேருந்து நம்ம வந்து உலகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டு இந்த உளுந்தங்குருணையை பற்றி தான் முழு காணொலியாக இருக்க போது. இது ஆடு மாடுகளுக்கு நல்லாவே கொடுத்துட்டு வரலாம். ஆனால் கசக்கும் தன்மையை சார்ந்தது இது வந்து. இதில் அதிகமான குருணைகள் எல்லாமே இந்த உளுந்தந்தொலின்றாங்க, அதே மாதிரி உளுந்தன் டஸ்ட்டுன்னுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாறுபட்ட பெயர்கள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சொல்லிகிட்ருப்பாங்க. இது கூட நம்ம வந்து துவரந்தூசி அந்த மாதிரி கலந்து தான் கொடுக்கணும். ஏன்னா நல்ல ஒரு கசப்பான பொருள்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஆடு வந்து ஒரு சாப்பிடாத ஒன்று. அதுவும் இல்லாமல் ஆடுகள் வந்து ஒமட்டிக்கிட்டு தான் சாப்பிடும். ஏன்னா அந்தளவுக்கு ஓரளவு கசப்பாக இருக்கும். ஆனால் துவரந்தூசி அப்படி இல்லை, நல்லாவே ஓரளவு அதுகளுக்கு வந்து பழகி இருக்கிறனால நல்லாவே சாப்பிடும். அதுவும் இல்லாமல் இந்த உளுந்தந்தூசிகளுக்கு எந்த அளவுக்கு கசப்புத்தன்மை இருக்கோ அந்தளவுக்கு இதில் இருக்காது. அதனால் நம்ம கூடவே சேர்ந்து துவரந்தூசி அப்புறம் கோதுமை தவிடு அந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 100 கிராமு 50 கிராம் அந்த மாதிரி தெளிச்சு விட்டு குடித்தோம்னா, பரட்டி விட்டு கொடுத்தோம்னா கூட ஆடுகளுக்கு நல்லாவே பொதுவாகவே இது ஒரு டேஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம வந்து இந்த கோதுமை தவிடில் ஒரு இனிப்பு சத்து இருக்குது. அதுவும் இல்லாமல் அதுலேயும் அதிகமான அளவு புரதச்சத்து இருக்குது. நம்ம அடுத்து வர ஒவ்வொரு காணொலியிலையும் நம்ம வந்து முழுமையாகவே பார்ப்போம் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அந்த மாதிரின்ட்டு. நம்ம ஆடுகள் சாப்பிடாட்டி பொதுவாகவே இந்த கோதுமை தவிடுக்கு நல்லாவே சாப்பிடும். அது கூட நம்ம வந்து கலந்து புட்டு பதத்தில் அப்படியே ஒரு மாதிரி புட்டு மாதிரியே பிசைஞ்சு பிசைஞ்சு வச்சோம்னாலே போதும், ஆடுகள் நல்லாவே சாப்பிடும். அதுவும் இல்லாமல் இது சாப்பிட்றனால நல்லாவே ஜீரண சக்தி ஆகும். ஆடுகளுக்கு வந்து வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஆகாது. ஏன்னா இது ஒரு இதுன்னே சொல்லலாம். ஏன்னா மாவு பொருட்கள் இது வந்து கிடையாது, நர நரன்னு குருணையாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் குருணைகளோடு சேர்த்து ஒரு சில துளிகள் அந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லாமே ஒரு சக்தி வாய்ந்தது தான். நம்ம ஆடுகளுக்கு கொடுக்க போகிறது பொதுவாகவே ஒரு 100 கிராம் தான் கொடுப்போம். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம வந்து புரதச்சத்து அளவெல்லாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 25% வரையும் ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது, அதாவது புரதச்சத்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஃபைபர் கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 16 வரையும் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபேட் கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 18% வரையும் இருக்குது. இது ஆடுகளுக்கு நல்லாவே கொடுக்கலாம். குறிப்பாக கால்சியம் அதிகமான அளவில் இருக்குது. இதனால் ஆடுகளுக்கு என்னென்ன நன்மைகள்னால், கால் வளையாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் எலும்பு நல்லா ஒரு மஜ்ஜெல்லாம் நல்லாவே வளர்ந்து வரும். அப்புறம் கால் சில ஆடுகளுக்கு வந்து நொண்டியாக இருந்துச்சுன்னா கூட நம்ம ஆடுகளுக்கு வந்து இதை கொடுக்கலாம். இது கூட சேர்ந்து பருத்தி விதைகளும் கொடுக்கலாம். இதனால் ஆடுகளுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அதே மாதிரி எலும்பு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுதோ அந்தளவுக்கு ஆட்டினுடைய வளர்ச்சியும் பயங்கரமான அளவில் இருக்கும். அதனால தான் நம்ம இது ஒரு காப்பங்கு தான் போடுவோம். இப்போ வந்து நம்ம உளுந்தந்தூசி ஒரு கிலோ கூட நம்ம அந்தளவுக்கு போட மாட்டோம். ஒரு 100 கிராம் போடுறோம்னா இதை வந்து ஒரு 50 கிராம் இல்லாட்டி 25 கிராம் அந்த மாதிரி கொஞ்சோண்டு சேர்த்துக்குவோம். அந்தளவுக்கு தான் நம்ம சேர்த்து போடுவோம். ஏன்னா நம்ம ஆடுகள் வந்து தற்போதைக்கு இந்த இதை பழகவே இல்லை. அதனால் நம்ம கம்மியான அளவில் தான் போட்டுட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் அடர் தீவனத்தில் நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் பல வகையான தானியங்கள், அதே மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. நம்மளுக்கு எது சீப்பாக கிடைக்குதோ அதை தான் வாங்கி போடணும். அளவுக்கு அதிகமாக காசு கூட இருக்க பொருளை நம்ம வாங்கி போட்டோம்னா நம்மளால் ஈடுகட்டி வர்றது ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக இந்த ஆடு வளர்ப்பாகட்டும், அதே இல்லாமல் மாடு வளர்ப்பும் ஆகட்டும், நம்ம எந்தளவுக்கு பொருளை நம்ம சிக்கனமாக செலவு பண்ணி அதே மாதிரி நம்ம வந்து அடர் தீவனத்தை தயாரித்தாலும் சரி இல்லாட்டி வாங்கினாலும் சரி நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கணும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய உழைப்பும் அதிகமான அளவில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே ஜெயிக்க முடியும். இந்த இதில் பொதுவாகவே நம்ம ஏமாறுறது ஒன்று, ஆடுகள் வாங்குறதுல ஏமாறலாம், அப்படி இல்லாட்டி விற்பனை செய்கிறதுல ஏமாறலாம், அப்படி இல்லாட்டி இயற்கை சூழலில் நம்ம நோய் மேலாண்மை, அப்படி இல்லாட்டி இந்த அடர் தீவனம் அந்த மாதிரி போடுறதுல ஒரு சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் தாமதமாகலாம். இதனால் எந்த வித பாதிப்பும் வராது. குறிப்பாக இந்த ஆடு வளர்ப்பில் நம்மளுக்கு வருமானம் வேணும்னா லேட் ஆகும். மற்றபடி நம்ம போட்ட காசோட ஒரு மடங்கு அதிகமாக தான் எடுப்போம். அதனால் எடுத்தோடனே வேலையாட்களை போட்டு ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிக்காதீங்க. குறிப்பாக ஒரு பெரிய லெவலில் பண்ணணும், அப்படி பண்ணும்போது ஒரு 2 பேர் லேபர் வச்சுக்கணும். அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்தோடனே பெரிய லெவலில் பண்ணோம்னா பயங்கரமான ஒரு பல இழப்புகளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளேயே வர முடியாது. அதனால் நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு கம்மியான அளவுலேயே போயிட்டுருக்கலாம். அதான் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா சின்னதுலேருந்து பெருசாக போகிறது தான் ரொம்பவே நல்லது. நம்ம அடுத்தடுத்து வர்ற வீடியோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வழக்கமாக போடுற அடர் தீவனம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம மக்காச்சோளம், அதுவும் இல்லாமல் கம்பு, கோதுமை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடுவோம். உங்களுக்கு எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக முறையில் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம என்னென்ன அடர் தீவனம் போடுறோம், அதுவும் இல்லாமல் மாதம் எவ்வளோ வெயிட் ஏறுதுன்ட்டு நம்ம ஒரு முழு காணொலியாக கூட போடுவோம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வகையான தானியங்களை போடுறோம். குறிப்பாக இந்த மக்காச்சோளம், அப்புறம் என்ன சொல்லலாம்னா இந்த துவரந்தூசி, அப்புறம் உளுந்தந்தூசி, இந்த மாதிரி இதெல்லாம் போடுறோம். அப்புறம் கோதுமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம போட்டுட்டு வந்துட்ருக்கோம். இது எல்லாமே ஒன்றா கலந்து அப்படியே போட்டு ஆடுகளுக்கு வந்து அடர் தீவனத்தோடு சேர்த்து வச்சுருவோம். குறிப்பாக நம்ம வந்து போடுற நேரம்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 6 மணிக்கு போட்டோம்னா சாயங்காலம் நேரம் ஒரு 6 மணி, கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் வரையும் நம்ம வந்து இடைவேளை கொடுக்கணும். அப்படின்னா தான் ஆடுக்கு வந்து அந்த சமயம் வேறு உணவுகள் சாப்பிடும். காலையில் பார்த்துட்டிங்கன்னா கோயஃபஸ்ட் 29 இல்லாட்டி அகத்தி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருவோம். அப்புறம் சாயங்காலம்னு பார்த்துட்டிங்கன்னா சகப்பு சோளத்தட்டை, அப்படி இல்லாட்டி கடலைக்கொடி, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருவோம். அப்படி இல்லாட்டி நம்மள்ட்ட கூளம் அதிகமான அளவில் இருக்குது, அப்படி கூளமும் நம்ம கொடுப்போம். அடுத்த நாள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து வேலி மசாலா, அதே மாதிரி சவுண்டல் ஏதாச்சும் ஒன்று கொடுப்போம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் மாற்றி மாற்றி கொடுக்குறனால தான் ஆடுகள் வந்து நல்லாவே சாப்பிட்டும் வருது. அதுவும் இல்லாமல் ஆடுகள் வந்து உடல் எடை அதிகரிக்குது. அது சாப்பிட்ற சாப்பாடு வந்து கழிச்சல் குறிப்பாக ஏற்படுறது கம்மியான அளவில் தான் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடை கட்டி விட்டாலும் சரி, இல்லை ட்ரேயில் போட்டு விட்டாலும் சரி, ஆடுகள் வந்து குறிப்பாக நம்மள்ட்ட வந்து கழிக்கிற ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா அவங்க வந்து டெய்லியும் ஒவ்வொரு டேஸ்ட்டான சாப்பாடை சாப்பிட்றாங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு நியூட்ரிஷனும் ஒவ்வொரு இலைகளில் இருக்குது. அது மூலயமா அவங்க நல்லா வளர்ந்து வராங்க. அதுவும் இல்லாமல் அடர் தீவனம் இந்த மாதிரி நம்ம போடுறதுனால ஆடுகளுக்கு வந்து முழுமையாக போகிற சத்துக்கள் நிறைவடைந்து கிடைக்கிது. அதனால் நம்மளுக்கு சீக்கிரமாக ஒரு ஷார்ட் டைம்லேயே நம்ம வந்து ஆடுகளை மாற்றி விடுற மாதிரி ஆயிடுது. நம்மளுக்கும் லாபமும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.